வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், யூடியூபர்ஸோட லைஃப் வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு லைஃபு. சில பேருக்கு வந்து அவங்க லைஃபு யூடியூப் மூலமாக ரொம்ப நல்லா இருக்கு. சில பேருக்கு அவங்க லைஃப் வந்து கடைசியில் வந்து இப்போ செல்லூர் ஃபேமிலி செல்லூர் ஃபேமிலி அப்படின்ற ஒரு ஃபேமிலி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க கேரளாவில் இருக்காங்க. ஸோ அந்த கேரளாவில் அவங்க வாழும்போது அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அந்த யூடியூப் மேலே இருக்கிற ரொம்ப ஆசையினால் நிறைய வீடியோஸு வேலை கூட போகாத வேலை கூட போகாத அவங்க யூடியூப்பில் எடுத்து வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணி அதுக்காக நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய அவங்களுக்கு வேலைக்கு போக முடியாதனால பண கஷ்டங்களும் கடனும் நிறைய இருந்திருக்கு. ஆனால் இந்த விஷயம் வந்து அவங்க ஃபேமிலியில் யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி தான் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறது, இப்போ ராகுல் டிக்கி ராகுல் டிக்கி அப்படின்ற அந்த யூடியூபரை அவங்களுக்கு வயசு வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு தான் இருக்கும். அந்த தம்பி கூட இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸாக இருந்து நிறைய வீடியோஸை போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க செல்லூர் ஃபேமிலியும் சரி, ராகுல் டிக்கியும் சரி, அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான கமெண்ட்ஸோ, லைக்ஸோ, ஷேர்ஸோ, மக்கள்கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட்டோ கிடைக்கவே இல்லை. இது ஏன் தான் எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போது யூடியூப் வந்து எனக்கும் அவங்க இறந்த பிறகு தான் யூடியூப்லேருந்து அவங்களுடைய வீடியோஸ் எல்லாமே எனக்கு ரெக்கமெண்ட் ஆகுது. ஸோ வாழும்போது யூடியூபர்ஸ்க்கு வந்து வாழ்க்கையில் ஒரு சாதிக்கிறோம், ஒரு சாதிச்சோம், நம்ம வீடியோஸ் நிறைய எடுத்து போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு ரெகக்னேஷனே, அங்கீகாரமே கிடைக்கிறது கிடையாது. இது ஏன் இப்படி நடக்குதுன்றது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. யூடியூபுமே நம்ம கஷ்டப்பட்டு நைட்டு டேவும் நம்ம ஒர்க் பண்ணி வீட்லேயும் வேலை பார்த்து வீட்டில் நம்மளுக்கு ஜுரமாக இருக்கட்டும், உடம்பு முடியாமல் இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வீட்டு வேலைகளை எஸ்பெஷலி லேடிஸ் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்ன்னு பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு பிரச்சனைன்னு சொல்லும்போது இந்த வேர்ல்டு வந்து ஒரு யூடியூபரு ஒரு பெண் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய ஒரு பிரச்சனைகளை கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் இருக்க வேலைகளை செஞ்சு முடிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போயிட்டு யூடியூப் எடுக்கணும், அந்த யூடியூபர்ஸ் வந்து அதை எடிட் பண்ணணும், அதுக்கப்புறமா நம்ம அதை வீடியோ போடணும். வீடியோ போட்ட பிறகும் நிம்மதி கிடையாது. ஏன்னா அதில் வியூஸ் போக மாட்டேங்குது. நம்மளுடைய வீடியோஸ் வந்து யூடியூபர் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டுறாங்க. நிறையா நிறைய பேருக்கு ரீச் ஆக மாட்டேங்குது நம்ம யூ நம்மளுடைய வீடியோஸு. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றது தான் தெரியல. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுக்கிறோம், எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். வியூஸ் வருமா? ஏதாவது ஒரு வீடியோவாவது ஒரு லேக்ஸு, ஒரு மில்லியன் வியூஸ் அந்த மாதிரி போச்சுன்னா நம்மளுக்கு இதுலேருந்து வந்து நிறைய வருமானம் வேணாம். நம்ம ஒரு வைஃபைக்காவது அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரரூபா நான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நான் வைஃபை கட்டுறேன், அதுக்காவது அந்த ரெண்டாயிரரூபா நம்ம உழைப்பு போட்டோம், நம்மளுடைய வேலை அலையிறது, திரியறது, அப்புறம் வீட்டில் வேலை பார்க்குறது, நம்ம டென்ஷன், இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ரெண்டாயிரரூபா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா கூட பரவாயில்லையே, நம்ம அந்த ஒய்ஃபைக்காவது கட்டி நம்ம யூடியூப் சேனலை ரன் பண்ணலாம் அப்படின்னு. ஒவ்வொரு யூடியூபர்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உண்மையிலேயே இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த யூடியூப் சேனலை ரன் பண்ணிட்டு வராங்க. லக்ஷ்ணா போய் இட்லி ஆஃப் பண்ணிட்டு வந்துருப்போம். இதுக்கு நடுவில் வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா இட்லியை பத்திரமா ஆஃப் பண்ணிட்டு வா, கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வா பத்திரம்.
சாம்பார்
இப்போ கூட வீட்டில் இருக்க வேலைகளை பார்த்துட்டு கதவை சாத்திட்டு போ. இப்போ கூட நம்ம வீட்டில் இருக்க வேலைகளை பார்த்துக்கிட்டே தான் இந்த யூடியூப்பை கூட நம்ம போட்டுட்ருக்கோம், வீடியோஸும் போடுறோம். ஆனால் இந்த உலகம் வந்து என்ன நினைக்கிறாங்க, யூடியூபர்ஸ் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க, நல்லா வசதியாக இருக்காங்க. நம்ம வீடியோஸ்க்காக நம்ம சிரிக்கிறது, நம்மளுடைய ஒரு நல்ல ஒரு அப்பியரன்ஸோட நம்ம வீடியோ நம்ம போடுறது, இது எல்லாமே பார்த்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு என்ன சூப்பராக இருக்காங்க, லைஃப் நல்லா இருக்குது. லக்ஷ்ணா அதை எடுத்து வை, லக்ஷ்ணா மாத்திரை போடணும், இட்லியா ஆ எடுத்து ஆற வைக்கணும்.
நிறுத்திட்டேன். எங்க சாம்பார்?
ஆ பேக்கில் தான் இருக்கணும், அடுக்கலையே.
நான் எடுத்துட்டேன். நான் சாம்பார் பேக்.
ஸோ இந்த மாதிரி வந்து லைஃப் வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு யூடியூபர்ஸும் ஒவ்வொரு யூடியூபர்ஸுமே கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறோம், வீடியோஸை போஸ்ட் பண்ணுறோம். ஸோ வாழும்போது அவங்க வீடியோஸ் போஸ்ட் பண்ணும்போது அவங்க ஜெயிக்கிறதே கிடையாது, அவங்களோட வீடியோஸு போகிறதே கிடையாது. ஆனால் அவங்க செத்த பிறகு தான் அந்த வீடியோஸு எல்லாமே நல்லா போகுது. ராகுல் டிக்கி எடுத்து பாருங்கள், அவங்க வீடியோஸு நீங்கள் ரெக்கமெண்ட் ஆகுது. காரணம் என்ன, அவங்க இறந்துட்டாங்க. செல்லூர் ஃபேமிலி அவங்களும் இறந்த போதும் எனக்கு வீடியோஸ் வந்து ரெக்கமெண்ட் ஆச்சு. அதே மாதிரி தான் வாழும்போது நம்ம வீடியோஸ் ஏன் நல்லா போக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார் மனசுலையுமே இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பெரிய பெரிய யூடியூபர்ஸு யூடியூப் சேனலை நீங்கள் பாருங்கள், வேண்டான்னு சொல்லலை. அதுக்குன்னு எங்களை மாதிரி ஒரு சின்ன சின்ன யூடியூபர்ஸ் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஒரு அஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்க யூடியூபர்ஸும் கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ் எடுத்து போட்டுட்ருக்கோம். நாங்கள் சொல்கிறதுல உண்மையாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இருக்குது. இதில் பொய் கிடையாது, எந்த கலப்படமும் கிடையாது, கிராஃபிக்ஸ் கிடையாது, எடிட்டிங் கூட கிடையாது. என்ன நடக்குதோ, நாங்கள் என்ன வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு வரோமோ அது எல்லாத்தையும் தான் உங்களுக்கு எடுத்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். இது எல்லாத்தையும் மீறி எங்களை நாங்கள் வந்து எந்த ஒரு சினிமா ஆக்ட்ரஸை பற்றியும் சினிமாவை பற்றியும் நல்லா வந்து ஒரு நியூஸ் வந்து நல்லா ஃபேமஸாக போயிட்டுருக்குன்னா அதை எடுத்து பற்றியும் நாங்கள் போடுறது கிடையாது. காரணம் என்னென்னா, எங்களுக்குள்ள ஒரு பெரிய பயம் இருக்குது. நம்ம சேனல் வந்து டெர்மினேட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது. நம்ம சேனலை நம்ம ஒரு ஆறு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து சேனல் நம்ம போட்டுட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே கிடையாது சேனலில். காரணம் என்ன, ஆனால் உழைப்பான உழைப்பு. எல்லாரும் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ எடுக்கிறாங்க, சும்மானா வந்து நிற்கிறாங்க, பேசுகிறாங்க, ஒரு ரெண்டு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறாங்க, நல்லா போகுது. ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் வியூஸ் போகுது. அதே மாதிரியே சில பேர் மண்டையை உடச்சிக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஒரு ஒரு வயசான ஒரு அம்மாவும் ஒரு வயசான ஒரு அப்பாவும் அவங்க வந்து சாதாரணமாக லைவ் போட்டாங்கன்னா ஓட மாட்டேங்குது. ஆனால் அவங்க வந்து ஒருத்தர் வந்து பூரி கட்டையை எடுத்து மண்டையில் உடைக்கிறாங்க, முடியை வச்சு குத்துறாங்க. அவங்க வீடியோஸ் வந்து லைவ் வந்து நல்லாவே போகுது. நல்லா அழகாக நேர்மையாக ஒழுங்காக நம்ம ட்ரெஸ் பண்ணிவிட்டு சுடிதார் போட்டுட்டு சாரி கட்டிட்டு நல்ல விஷயத்தை போட்டால் லைவ்ல போக மாட்டேங்குது. ஆனால் இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக நீங்கள் திருச்சி சாதனாவை எடுத்துக்கோங்க. நான் அவங்கள பற்றி நான் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் அவங்க லைவ் எல்லாம் எப்படி போகுது, அவங்க வீடியோஸ்லாம் எப்படி போகுது, அவங்க நல்ல விஷயத்தையே உலகத்துக்கு சொன்ன மாதிரியே எனக்கு இது வரைக்கும் தெரியவே இல்லை. அவங்க கேவலமான விஷயம், நல்ல விஷயங்கள் இல்லாமல் தான் அவங்க வீடியோஸ் எல்லாமே வந்துட்டுருக்கு. அதே மாதிரியே கற்பனை கதைகள் திருச்சி சாதனா மாதிரியே நீங்கள் கள்ளச்சி திவ்யா எடுத்துக்கோங்க. அவங்களும் வந்து ஒரு கற்பனையான ஒரு விஷயங்களை மக்களை ஏமாற்றி மக்கள்கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட்டை ஒரு கார்த்தின்ற ஒரு பேரில் அவங்க பண்ணுற ஒரு அட்டுழியம் அநியாயம் உலகத்தில் யாருமே பண்ணுறது கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு யூடியூப்ன்றது எதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? ஒரு யூடியூப்ன்றது நல்ல விஷயங்கள். ஒரு நான் முதல் முதல்ல யூடியூப் நான் எதுக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா, என்னோட யூடியூப்பில் நான் டென்த்து டுவெல்த்து மேக்ஸை பற்றி டியூஷன் எடுத்து நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றத தான் நான் அதுக்காக தான் நான் ஆரம்பித்தது யூடியூப்பு. ஆனால் இப்போ நடக்கிற யூடியூபர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே திருச்சி சாதனாவாகட்டும், அதே மாதிரி கள்ளச்சி திவ்யா, இவங்க கூட சேர்ந்து சில பயணிக்கிற யூடியூபர்ஸ்னால எங்கள் யூடியூபர்ஸ் நல்ல நல்ல யூடியூபர்ஸ், நல்ல நல்ல கோயில் போகிறவங்க, வீட்டில் சமையல் பண்ணி போடுற வீடியோஸு, குக்கிங் வீடியோஸு, குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற வீடியோஸு எங்களுக்கு பெரிய ஒரு அசிங்கமாக இருக்குது உண்மையிலே இவங்க பண்ணுற வேலைகள்லாம் பார்க்கும்போது. ஒரு யூடியூப்பில் நல்ல கண்டென்ட்டாக மக்களுக்கு பயன்படுகிற ஒரு குக்கிங்காக இருந்தால் கூட பரவாயில்ல, நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள். குழந்தைங்களை வளர்க்குற விதங்களை பற்றி எடுத்து சொல்லுங்கள். ஒரு படிக்கிற விஷயத்தை எடுத்து சொல்லுங்கள். ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக யாருக்கும் எந்த பாதிப்பும் வராத வகையில் ஒரு காமெடி பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை ஒரு ரிசர்ச் எடுத்து சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக இந்த யூடியூப்பை பயன்படுத்துங்க. அதனால் இந்த கேவலமான ஒரு யூடியூபர்ஸ்னால நல்ல நல்ல எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்னால ஒரு பேரும் எங்களுக்கு கேவலமாக இருக்குது. உண்மையிலேயே நாங்கள் இவங்க கூட சேர்ந்து யூடியூப்பில் வீடியோஸ் போடுறோன்றதுனால எங்களுடைய பேரும் உண்மையிலேயே கெட்டு போகுது. யூடியூப்பில் நல்லா ட்ரெஸ் போட்டு வாங்க, டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள். நம்ம வந்து தமிழர்கள், ஒரு தமிழச்சி, ஒரு தமிழ் பாரம்பரியத்துலேருந்து நம்ம வந்தவங்க, இந்தியாவிலேருந்து வந்தவங்க. இந்தியானாலே புடவை தான் சொல்லுவாங்க. ஸோ புடவை வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ் கொண்டு வந்ததுனால இப்போ நம்ம சுடிதார்ஸை யூஸ் பண்ணுறோம். நல்ல விஷயங்களை நல்ல விஷயங்களை நல்ல கண்டென்ட்டை நல்ல உடை உடுத்தி நல்ல விதமாக நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். நிச்சயம் நிச்சயமாக உங்களுடைய யூடியூப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றது தான். அதனால் நல்ல யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன வளர்ந்து வரும் யூடியூபர்ஸ்க்கு என்னோடய யூடியூப்பில் நான் விவசாயம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை நான் எடுத்து சொல்கிறேன். அதே மாதிரி பேரண்ட்ஸும் இன்லாஸும் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்னோடய வீடியோஸும் நான் எடுத்து போடுறேன். என்னோடய வீடியோஸை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த திருச்சி சாதனா, கள்ளச்சி திவ்யா, மேலும் பல யூடியூபர்ஸு, அதே மாதிரி சில யூடியூபர்ஸ் நான் பேரை நான் சொல்ல விரும்பலை, அவங்க யூடியூபெல்லாம் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணாதீங்க. அவங்க உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதையே சொல்லிக் கொடுக்கல, நல்ல விஷயங்களையும் எடுத்து சொல்லலை. ஸோ இந்த விஷயம் நான் தப்பாக இருக்குமா, என்னோடய சேனலுக்கு இதனால் பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலைப்படல. நல்ல விஷயத்தை நான் தெளிவாக எடுத்து எல்லாருக்கும் சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். நல்லதை கேளுங்க, நல்ல விஷயத்த பாருங்கள், நல்லதை உரக்க சொல்லுங்க. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ போகிற இந்த வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்தி மக்களுக்கும் எல்லாருக்கும் நீங்கள் நல்லதையே செய்யுங்க. நல்லதை நினச்சி நல்லதை செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்றது தான். செத்தாதான் நிச்சயமாக நம்ம யூடியூபு ட்ரெண்ட் ஆகும், நம்மளுக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக யூடியூப்பை நீங்கள் மாற்றிக்கிட்டால் நல்ல நல்ல வீடியோஸை நாங்கள் போடுற எங்களுடைய கண்டென்ட்டையும் கொண்டு போய் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்றத ஒரு ரிக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். எனக்கு உடம்பு முடியல, நான் ஃபீவரும் டாக்டரை வந்து அட்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க, ட்ரிப்ஸ் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நான் இன்றைக்கி டேப்லெட்ஸ் போட்டுட்டு இந்த வீடியோ நான் எதுக்கு எடுத்து போடுறேன்னா, நாளைக்கு நம்ம நிலமை என்னன்றது நம்மளுக்கு கன்ஃபார்ம் கிடையாது. நம்ம உடல்நலம், நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய வாழ்க்கைன்றது கொஸ்டின் மார்க்கு தான் அடுத்த நிமிஷம். அதனால் நல்லா இருக்கும்போதே நம்ம நல்ல விஷயங்களை எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நல்ல விஷயத்த சப்போர்ட் பண்ணுங்கள், நல்ல கண்டென்ட்டை பாருங்கள். தேவையில்லாத விஷயங்கள் அதே மாதிரி யூடியூபர்ஸை தயவு செஞ்சு நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்க. அவங்களால எங்களுக்கும் கெட்ட பேர் தான். Thank you friends. இந்த வீடியோ கூட எனக்கு எந்த அளவுக்கு எனக்கு போகும்னு தெரியாது. ஏன்னா நான் ஒவ்வொரு வாட்டியும் வீட்டில் ஃபுல்லாக காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலை செஞ்சு, இது சமயத்தில் சில சமயம் எனக்கு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வேலை வந்துடும். காலையில் ஒரு திருக்கல்யாணமோ கோயில்லையோ விசேஷமோ ஃபங்க்ஷனோ இருந்துச்சுன்னா அங்கே ஓடி போய் அங்கே வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் வீட்டில் வேலை செஞ்சு அந்த வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி திருப்பி நைட்டெல்லாம் அதை உட்காந்து போட்டு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வீட்டில் வேலை செஞ்சு சமையல் ப பண்ணி இவ்வளோ வேலையும் செஞ்சு முடித்து நான் வீடியோ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டாலும் என் வீடியோ மூவ் ஆகிறதே கிடையாது. என் வீடியோ வந்து யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதே கிடையாது. அப்போது என் வீடியோஸ் எல்லாமே ஒரு பத்து வியூஸு, ஐம்பது வியூஸு, ஒரு நூறு வியூஸோட நின்று போயிடுது. இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஆனால் பொய் சொல்கிறவங்க, ஏமாத்துறவங்க, சும்மா நான் தலையில் அடிச்சுட்டு காமெடி பண்ணுற பேரில் ஒரு டார்ச்சர் பண்ணுறவங்க, தப்பு தப்பான விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க, இவங்க வீடியோஸ் எல்லாம் தான் போயிட்டுருக்கு. இது எந்த விதத்தில் இந்த யூடியூபும் சரி மக்களும் சரி பார்த்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வராங்கன்றது எனக்கு இன்னமும் புரியல. ஸோ இந்த விஷயம் வந்து நல்ல விஷயமா அப்படின்றது கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்து போடுறோம். எங்களுக்கு வந்து நடிக்க தெரியாது, எங்களுக்கு அழகாக மேக்கப் போட தெரியாது, எங்களுக்கு வந்து பொய்யா பேச தெரியாது. நாங்கள் இருக்கிற விஷயங்களை எடுத்து சொல்கிறோம். பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து எங்களோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நாங்கள் ஆறு வருஷம் ஆகுது, ஒரு பைசா கூட யூடியூப்லேருந்து நாங்கள் சம்பளமாக நாங்கள் வாங்கலை. ஸோ எங்கள் நிலமை இதுதான். நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய நல்ல வழிக்கு தயவு செஞ்சு திருச்சி சாதனாவோட வீடியோஸையும் கள்ளச்சி திவ்யாவோடைய யூடியூபையும் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இதனால் என் யூடியூபுக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே சரி பரவாயில்ல, இந்த வீடியோஸை உங்களுக்காக என்னுடைய மக்கள் உலகம் நல்லா இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு நான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.